Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மூணு மருமகள்கள் ஒரே சமையலறை பார்த்தோம். ராமபுரம் அப்படிங்கிற அழகான ஊர்ல அப்பதான் சூரியன் உதிச்சுக்கிட்டு இருந்தான். ராமாராவுடைய மனைவியான சூரியகாந்தம் அவங்க மருமகள்கள் கிட்ட இப்படி சொன்னாங்க. இங்க பாரு பத்மா, வீட்டுக்கு பெரிய மருமகன்னு சொல்லிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கேத்தாப்புல பொறுப்பா நடந்துக்கணும். சின்ன மருமக கோமலி வந்ததுல இருந்து நீயும் சாந்தினியும் வேலை செய்யறதே இல்ல. ஒழுங்கா இன்னைக்கு எல்லா வேலையும் நீங்களே செய்யுங்க. அத்தை, நான் என்ன வேலைனாலும் செய்யறேன், ஆனா சமையல் வேலை மட்டும் செய்ய சொல்லாதீங்க. வெயில் காலத்துல சமைக்கிறது ரொம்பவும் கொடுமையா இருக்கும். இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் என்கிட்ட சொல்லாத. இன்னைக்கு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நீ தான் சமைச்சாகணும். அப்புறம் சாந்தினி, நாளைக்கு நீ சமைச்சிடு. இன்னைக்கு உனக்கு வேலை 3 வேளை சாப்பிட்டு போட்ட பாத்திரங்களை கழுவணும். ஞாபகம் வச்சுக்கோ, எல்லாத்தையும் நீ தான் பண்ணணும். நான் மெனிக்யூர் பண்ணிருக்கேன் அத்தை, என் நெகம் எல்லாம் வேஸ்டா போயிடும். எப்ப பார்த்தாலும் மேக்கப்பு, பியூட்டி பார்லர் இதே தானா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வேலையெல்லாம் நீ தான் செஞ்சாகணும். ஒழுங்கா போய் பாத்திரத்தை கழுவு. பெரியவளே சமையல் பண்ணு. அப்புறம் சின்னவ கோமலி, இன்னைக்கு தண்ணி இறைச்சி துணி துவைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நான் வீட்டை சுத்தம் பண்ற வேலையை எடுத்துக்கிறேன். இனிமே ஒவ்வொரு நாளும் இந்த 3 வேலையையும் நீங்க 3 மருமகள்களும் பார்த்து மாத்தி மாத்தி எடுத்துக்கோங்க. மொத்தமா கோமலி எல்லா வேலையும் செய்யக்கூடாது. சரிங்க அத்தை, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மதிக்காம விட்டுருவோமா? நீங்க சொல்றத செய்யறோம் அத்தை அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து போயிட்டா. பாத்தியாக்கா, அத்தைக்கு புது மருமக மேல எவ்வளவு பாசம். அவ பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க. ஏதோ பாத்திரம் கழுவுற வேலை சமையல் வேலை கொடுத்தாங்களேன்னு சந்தோஷப்படு. இந்த வீட்டுல இருக்கிற மொத்த பேருக்குமே தண்ணி இறைச்சி வைக்கிறது சாதாரண வேலையா? துணி வேற துவைக்கணுமாமா. நீ வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையையும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் உண்மைதான். தப்புச்சோம் அப்படின்னு நினைச்சுக்கோ, எல்லாம் நம்ம தலையெழுத்து. சரி வா, நீ போய் சமையல் வேலையை பாரு, நான் போய் எல்லா பாத்திரத்தையும் கழுவுறேன். அப்படி சோம்பேறிங்களான பத்மாவும் சாந்தினியும் வேலை செய்ய ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சுறுசுறுப்பான பொண்ணு கோமலி எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. எவ்வளவு வேலை சொன்னாலும் அதை செஞ்சு வீட்டுல எல்லார்கிட்டயும் நல்ல பேரு வாங்கினா. ஒரு நாள் சூரியகாந்தம், ஆமா நேத்து துணி துவைச்சது யாரு? சாந்தினி தானே? இப்படியா துவைப்பாங்க துணிய? எவ்வளோ அழுக்கா இருக்கு பாரு. முந்தா நேத்து சின்ன மருமக கோமலி துணி துவைச்சிருந்தா, பாக்குறதுக்கே அப்படியே கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருந்துச்சு. நான் தான் சொன்னல, நான் மெனிக்யூர் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு. துணியெல்லாம் துவைச்ச என் நகம் வீணாயிடாது. சின்ன மருமக தான் நல்லா துணி துவைக்கிறானா, தினமும் அவளே துவைக்க சொல்லுங்க. எல்லா வேலையுமே அவகிட்டயே கொடுங்க. என்ன திமிரா, வேலையெல்லாம் அவ செய்வா, நீ சும்மா உக்காந்துக்கிட்டு இருப்பியா? உனக்கு தெரியும்ல சாந்தினி, அத்தைக்கு சின்ன மருமகனை ரொம்ப பிடிக்கும். நாம என்ன பண்ணாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவ என்ன பண்ணாலும் பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஓஹோ அப்படியா? நேத்து கோமலி சமைச்சப்போ நல்லா 2 தடவை போட்டு சாப்பிட்டியே, இன்னைக்கு நீ தானே சமைச்ச, ஆனா ஏன் நீ சரியா சாப்பிடவே இல்ல? சரிங்க அத்தை, ஒத்துக்கிறோம். உங்க சின்ன மருமக எல்லா வேலையும் நல்லா தான் செய்யறா, அதுக்கு இப்ப என்ன பண்றது?
ஐயோ அக்கா, ஏன் இப்படி சொல்றீங்க? சின்ன வயசுல இருந்து அம்மா நிறைய வேலையை எனக்கு செய்ய விட்டாங்க. நானும் சின்ன வயசுல இருந்து செஞ்சு பழகி போச்சு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்கீங்க. நான் வீட்ல இருந்து வீட்டு வேலையெல்லாம் நல்லா கத்துக்கிட்டேன். அதனாலதான் இவ்வளவு ஈஸியா செய்யறேன். நீங்களும் 2 நாள் செஞ்சா உங்களுக்கும் அது பழகிடும். நாங்க என்ன பண்ணணும்னு நீ எங்களுக்கு சொல்லாத. நீ ஒரு வேலைக்கார பொண்ணு. என் மச்சனை பாவம் பார்த்துதான் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. அதனால நீ ஒன்னும் எங்களுக்கு சமமாக முடியாது. எங்களுக்கு இந்த அட்வைஸ் எல்லாம் நீ பண்ண வேண்டாம். இங்க பாரு சாந்தினி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கலாம். ஆனா கோமலிக்கு தெரிஞ்ச மரியாதையும் அவகிட்ட இருக்கிற நல்ல குணமும் உன்கிட்ட கிடையாது. அதுக்குள்ள ராமாராவ், பெரிய புள்ள ஸ்ரீனிவாஸ், ரெண்டாவது புள்ள மோகன், மூணாவது புள்ள ராஜேஷ் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க.
என்ன காந்தம் இது, இவ்வளோ சத்தமாக கத்தி பேசுற? வேற என்னப்பா இருக்க போகுது? கோமலி மாதிரி பத்மா சரியா வேலை செய்ய மாட்டா. வேலை செய்ய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. அண்ணி மாதிரியும் கோமலி மாதிரியும் என் பொண்டாட்டி சாந்தினிக்கு பொறுமை இல்லைல்ல, அதனால தான் எதனா பண்ணி எங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்குவா. ஐயோ, என்ன நடந்துச்சுன்னே தெரியாம எதுக்காக அண்ணிங்க ரெண்டு பேரையும் திட்டிக்கிட்டு இருக்கீங்க? அம்மா, என்னதாம்மா ஆச்சு?
இன்னும் என்ன நடக்கணும், என்ன நடந்துன்னு தெரியாம எல்லாரும் கற்பனை பண்ணி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் நம்ம நேரம்க்கா. இதோ நல்ல மாதிரி வேஷம் போட்டு நடிச்சு எல்லாரையும் மயக்கி வச்சிருக்காளே கோமலி. இவ கூட இனி என்னால இங்க வாழ முடியாது. நாங்க கிளம்புறோம்.
என்னம்மா இது, எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க?
வீட்டு வேலை எல்லாத்தையுமே கோமலி தலையில கட்டுறாங்கன்னு சொல்லி நான் தான் வீட்டு வேலைய நாளா பிரிச்சுட்டேன். ஆனா கோமலி தவிர யாரும் ஒழுங்கா வேலை செய்யறதில்ல. அது கேட்டதுக்கு தான் ரெண்டு பேரும் கோமலி மேல எரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்காங்க. அத்தை போது, நீங்க சொல்றதை நிப்பாட்டுங்க. மாமா, நம்ம துணிக்கடைய 3 பங்கா பிரிங்க. அப்படியே இந்த வீட்டையும் 3 பங்கா பிரிங்க. நாங்க எல்லாரும் தனித்தனியாவே குடும்பத்தை நடத்திக்கிறோம். அப்ப எங்க விருப்பத்துக்கு நாங்க எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். யாரோட யாரும் கம்பேர் பண்ணி எங்களை திட்ட வேண்டிய அவசியமும் அப்ப இருக்காது. ஐயோ வேண்டாக்கா, எப்பவும் போல எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன். தேவையில்லாத இந்த சண்டையால நம்ம குடும்பம் உடையிறத நான் விரும்பலக்கா. இப்படி நல்ல மாதிரி பேசி பேசிதான் எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கே நீ.
இருங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நான் பங்கு பிரிக்கிறேன். ஆனா இந்த வீட்டை பிரிக்க முடியாது. ஏன்னா இதை நான் கட்டல, இது பரம்பரை சொத்து. இந்த வீட்டில் எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எங்க அண்ணனுக்கும் இருக்கு. அவரே பட்டணத்துல செட்டில் ஆயிட்டாரு. இந்த ஊரு பக்கம் அவ்வளவா வரலனாலும் இந்த வீட்டில் எனக்கு பங்கு இருக்குன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாரு.
அவர் சொல்றதும் நியாயம் தானே? அவருக்கும் தானே 3 பிள்ளைங்க இருக்காங்க. என்ன சொல்ல வரீங்க? அப்ப முதல்ல இந்த வீட்டை 2ஆ பிரிச்சு அதுல பகுதிய 3ஆ பிரிக்க சொல்றீங்களா? அப்படின்னு நம்ம சமையலறை அளவுக்கு கூட யாருக்கும் இடம் வராது போலியே.
முதல்ல இந்த வீட்டை ரெண்டா கூட பிரிக்க முடியாது. இதை பத்தி என் அண்ணன்கிட்ட நான் பேசுறேன். அவரை இங்க வர சொல்றேன். அவரு என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்க்கலாம். அதுபடியே நாம நடந்துக்கலாம்.
இப்படியே ஒரு மாசமும் போச்சு. ராமாராவுடைய அண்ணனான சிவாவும் அவருடைய மனைவியும் அங்க வந்திருந்தாங்க. அக்கா எப்படி இருக்கீங்க? வாங்க மாமா, உள்ள வாங்க.
வாங்க அண்ணி, வாங்க அண்ணன். என்ன ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க? நான் தான் ஃபோன்லேயே சொன்னேன்ல, வரும்போது உங்க பிள்ளைங்களையும் மருமகளையும் கூட்டிட்டு வர சொல்லி சொன்னனே.
நாங்களும் அவங்கள கூப்பிட்டு தான் பார்த்தோம். ஆனால் அவங்க எல்லாரும் வேலையில பிஸியாக இருக்காங்க. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக வரோன்னு சொல்ல சொல்லி சொன்னாங்க.
அப்படி கொஞ்ச நேரம் எல்லாரும் சிரிச்சு பேசினதுக்கு அப்புறமா பார்வதி அம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாங்க. என்ன காந்தம், உன் மருமகளுங்க எப்படி சமைக்கிறாளுங்க? உனக்கு தெரியும்ல, உன்னுடைய மாமாவுக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு நல்லா இல்லைன்னா அவரு பயங்கர கோவப்படுவாரு. சொத்தை வேற பிரிச்சு எழுதுறதுக்காக தானே அவரை நீங்க வர சொல்லிருக்கீங்க. ஆமா அக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். சமையல்னு பார்த்தா என் சின்ன மருமக நல்லாவே செய்வா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்களும் நல்லா தான் சமையல் பண்ணுவோம். ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறாளேன்னு சமையலறையே விட்டு வச்சிருந்தோம். இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் நல்லா சமைக்கிறோம். இந்த காலத்துல சமையல் வேலை தெரியலனா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யூடியூப்ல ரெசிபி பார்த்து என்ன வேணுமோ அதை சமைச்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு கொடுக்குறோம். அக்கா, எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சு பணத்தையும் சாப்பாடையும் வீணாக்க வேணாம். யார் யார் என்னென்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு ஏத்தாப்புல எல்லாரும் தனித்தனியா சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே சமையலறைக்குள்ள போனாங்க. எனக்கு ரசம் வைக்கிறதுக்கு நல்லாவே வரும், அதனால நான் ரசம் வைக்கிறேன். ஓஹோ, என்ன குழம்பு ஊத்தி சாப்பிட்டாலும் கடைசியில ரசம் போட்டுப்பாங்க அப்படிங்கறதுனால அதை எடுத்துக்கிட்டியா நீ? சரி, எனக்கு என்ன பயம், நான் சோறு வடிச்சுக்கிறேன். நீ என்னை விட புத்திசாலி தான் சாந்தினி. சரி, அப்படின்னா நான் பிரியாணியும் ரெண்டு வகை குழம்பும் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி மூணு மருமகளும் வேலைகளை ஆரம்பிச்சாங்க. கோமலி சமையல் செஞ்சுக்கிட்டே நடுநடுவுல எல்லாருக்கும் தண்ணி இறைக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட போய்கிட்டு இருந்தா. அக்கா, நாம சமையல் சரியா பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த கோமலி செஞ்ச சாப்பாடை நாம கெடுக்கலனா நாளைக்கு நமக்கு தான் பெரிய கஷ்டம் வந்துடும். ஆமா ஆமா சாந்தினி, அவ சமைச்சதுல கொஞ்சம் உப்பையும் காரத்தையும் தூக்கி போடு. அதுக்கு பதிலா சர்க்கரையை போட்டு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கு ஐடியா. ஆனா எல்லாரும் இந்த சமையலை யாரும் கெடுத்திருக்காங்கன்னு நினைச்சுப்பாங்களே. அப்படி அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு கோமலி சமையல்ல உப்பு காரத்தை கொஞ்சம் அதிகமா போட்டுட்டாங்க. அப்பதான் கோமலி வந்தா. எங்க வேலை முடிஞ்சது, நாங்க கிளம்புறோம், நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சாந்தினி பத்மா அங்கிருந்து போயிட்டாங்க. கோமலி அவ சமைச்சதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா. என்ன இது, நான் எதுலயுமே உப்பு காரம் போடவே இல்லையே. தண்ணி வேணும்னு தண்ணி இறைச்சி வச்சுட்டு வர்றதுக்குள்ள உப்பு காரம் எல்லாம் போட்டு வச்சிருக்க. என்னவோ முன்னாடிதான் கோவப்பட்டு பேசுறாங்க. அக்காங்களுக்கு என் மேல பாசம் அதிகம். நான் தண்ணி இறைக்கிறேனேன்னு பாவம்னு சொல்லி என் சமையலை இவ்வளோ டேஸ்டா பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க சமைச்சது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சமைச்சு வச்சது எப்படி இருக்குன்னு கோமலி பார்த்தா. என்ன இது, அரிசி வேகவே இல்லை. சாந்தினி அக்காவுக்கு அவசரம் அதிகம். சரி, தண்ணி ஊத்தி கொஞ்சம் வேக வைக்கிறேன். ஐயோ, ரசத்துல ஒரே காரமா இருக்கு. சரி, ரெண்டு தக்காளியை கரைச்சி போட்டா காரம் கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லி சமைச்சது எல்லாத்தையுமே கோமலி சரி பண்ணி கொண்டு வந்தா.
சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு. அதுலயும் இந்த ரெண்டு குழம்பு ரொம்ப அருமை.
என்னக்கா இது, அவளு உப்பு காரம் போட்டோம், ஆனா குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்றாரு. எல்லாம் நம்ம நேரம்.
இந்த குழம்பு செஞ்ச மருமகளுக்கு இந்த வீட்டை எழுதி வச்சிடு. மற்ற எல்லா சொத்தையும் 3 பங்கா பிரித்து பசங்க பேர்ல எழுதி வச்சிடு.
அப்படி அண்ணன் சொன்னதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா பத்மா, கோமலி, சாந்தினி 3 பேரும் வருத்தப்பட்டாங்க. மாமா, இந்த குழம்ப நான் தனியா செய்யல, நாங்க 3 பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம். அதனாலதான் குழம்பு இவ்வளவு நல்லா இருக்கு. அதனால இந்த வீட்டுல 3 பேருக்குமே பங்கு இருக்கு. கோமலி அப்படி சொன்னதை கேட்டு பத்மா, சாந்தினி 2 பேரும் கோமலியுடைய நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. கோமலி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. இத்தனை நாள் உன் மேல இருக்கிற பொறாமையில நாங்க உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டோம். ஆனா நீ எங்களை புரிஞ்சு வச்சிருக்க. நீ நல்லவன்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். நாம இனி பிரிய வேண்டாம். எப்பவும் போல ஒன்னா இந்த வீட்ல இருக்கலாம். எல்லாத்தையுமே சமமா எடுத்துக்கலாம். அப்படி அந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கோமலி அவங்க எல்லாரையுமே மாத்திட்டா. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊரை சுத்தி எந்த ஆறுமே இல்ல அப்படிங்கறதுனால தண்ணிக்கு அங்க கஷ்டம் இருந்துச்சு. அந்த ஊர்ல தான் ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமாராவுடைய மனைவி சூரியகாந்தம், பெரிய மருமக சாந்தினி, சின்ன மருமக கோமலி இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, என்ன தலையெழுத்து இது? எங்க ஊர்ல கை கழுவவே 2 பக்கெட் தண்ணி யூஸ் பண்ணுவேன். இந்த ஊர்ல குளிக்க கூட ஒரு பக்கெட் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. நாம எதுக்கு அத்தை இந்த ஊருக்கு வந்தோம்? கல்யாணம் புதுசுல நம்ம பட்டணத்துல தானே இருந்தோம். இதுதான் உங்க மாமாவோட ஊரு. இங்க பிறந்து வளர்ந்து நல்ல வேலை கிடைச்சுதான் அவரு பட்டணத்திலேயே தங்கிட்டாரு. அங்கதான் ராஜேஷ், மோகன் 2 பேரும் பிறந்தாங்க. ஆனாலும் உங்க மாமாவுக்கு இந்த ஊர் மேல இருக்கிற ஆசை குறையல. அதனாலதான் இங்க வந்திருக்கோம். மாமாவுக்கு விருப்பம் இருந்தா அவரு வந்திருக்கணும். எங்களையே கூடவே கூட்டிக்கிட்டு வந்தாரு. அவரு பட்டணத்துல வேலை கிடைச்சதும் அங்கேயே தங்கிட்டாரு தானே. ஆனா என் புருஷன் மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கணுமா? நானும் என் புருஷனை பேசாம பட்டணத்திலேயே போய் தங்கிடுறோம் அப்படின்னு கோவமா சொல்லி சாந்தினி அங்கிருந்து போயிட்டா. சாந்தினி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, அக்காவுக்கு கோவம் அதிகம், உங்களுக்கு தெரியும் தானே. நான் அக்கா கிட்ட பேசுறேன், அவங்களையும் நான் இங்க தங்க சொல்றேன். அப்படி இல்ல கோமலி, சாந்தினியோட கோவத்துல தப்பு ஒன்னும் இல்ல. என்னாலேயே இந்த ஊர்ல இருக்க முடியலையே. இந்த தலைமுறை பசங்க உங்களால எப்படி முடியும்? ராஜேஷும் மோகனும் பகலுப்புற பட்டணத்துல இருக்காங்கன்றதுனால பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க 2 பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. ஆனா குடும்பம் உடையறதுலயும் எனக்கு விருப்பம் இல்லையே. இந்த பிரச்சனைக்கு நிச்சயமா ஒரு நாள் தீர்வு கிடைக்கும் அத்தை. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாந்தினி சமையல் செஞ்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்னாச்சுக்கா, ஏன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? அத்தை நம்மள அம்மா மாதிரி பாத்துக்கறாங்க. அவங்கள விட்டுட்டு பட்டணத்துக்கு போறதுல எனக்கு விருப்பமும் இல்ல. ஆனா தண்ணி இல்லாம இந்த ஊர்ல வாழவும் முடிய மாட்டேங்குது. அக்கா, இங்க இருக்கிற எல்லாரும் நமக்கு எதுக்குன்னு யோசிச்சா இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏதாவது இருக்கா கோமலி? நிச்சயமா இருக்கும்க்கா, நாம முயற்சியாவது பண்ணி பார்க்கலாம். சரி, என் கூட இந்த ஊரு லைப்ரரிக்கு வரியா? எல்லா ஊர் லைப்ரரியிலயும் அந்தந்த ஊரோட பழைய கதை எல்லாமே இருக்கும். இந்த ஊருக்கு அப்படி என்னதான் பிரச்சனை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, சமையல் முடிஞ்சதும் நான் வரேன்.
அப்படின்னு சொல்லி ரெண்டு மருமகளுங்களும் அந்த லைப்ரரிக்கு போய் அங்க இருக்கிற புத்தகங்களை படிச்சு அந்த ஊரை பத்தி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. பாத்தியா கோமலி, இது விஷயம். ஏன்னா இந்த ஊரு ஒரு மலை. அந்த காலத்து ராஜாவுக்கு பயந்து சில ஜனங்க மட்டும் இங்க வந்து வீடு கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அடுத்தடுத்த தலைமுறைகளையும் இங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஊருக்கு எந்த வகையிலயுமே தண்ணி வராது. அந்த காலத்துல எல்லாரும் பலமா இருந்தாங்க. பக்கத்து ஊர் வரைக்கும் போய் தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல நமக்கு அவ்வளவு பலம் இல்ல. அதான் தண்ணி வண்டியை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த தண்ணி வண்டியும் ஒரு நாள் வருது, இன்னொரு நாள் வரவே மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும் கோமலி. என்ன பண்றதுக்கா, நம்ம ஊர்ல மழை பெய்யறது ரொம்ப கம்மிதான். ஆமா ஆமா, மழை பெஞ்சா ஒரே அடியே பேஞ்சு கொட்டி தண்ணி எல்லாம் வீணா போயிடும். இந்த ஊர்ல எங்கேயாவது ஒரு குளத்தை வெட்டலானா இந்த ஊர்ல எங்க இடம் இருக்கு குளத்தை வெட்டி மழை பெய்யற தண்ணி எல்லாத்தையுமே அதுல தேக்கி வைக்க? அக்கா, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு வருஷம் மழை பெய்யும் போது நம்ம வீட்டு மொட்டை மாடியில தண்ணி நிறைஞ்சே இருந்துச்சு. 2 நாள் வரைக்கும் போகாம அப்படியே இருந்துச்சே. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? நாம பேசாம தண்ணி செவுத்துல இறங்காத மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ஷீட்டை மொட்டை மாடியில ஒட்ட வச்சு நம்ம மொட்டை மாடியை ஒரு குளமாக்குனா என்ன? அங்க தண்ணியும் வைக்கலாம் இல்லையா? இது நல்ல யோசனைதான் கோமலி. எப்படியும் நம்ம வீடு ரொம்ப பெருசு, இந்த ஊருக்கே தேவையான தண்ணி நாம சேர்த்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருமே அவங்க வீட்டு மொட்டை மாடியில தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை செஞ்சாங்க. மழை எப்ப வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. பாத்தியாக்கா, நம்ம யோசனை நல்லாதான் வேலை செஞ்சிருக்கு. நம்ம வீட்டுல இருக்கிற பெரிய பெரிய ட்ரம்மு அண்டா எல்லாமே தண்ணி ரொப்பி வச்சிட்டோம். இந்த குளத்துல இப்ப நிறைய தண்ணி இருக்கு. ஒரு மாசத்துக்கு நம்ம ஊர்ல இருக்கிற யாருக்குமே தண்ணிக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
சபாஷ்மா மருமகளுங்களா, நீங்க பண்ண இந்த சின்ன வேலை நம்ம ஊருக்கு நல்லாவே பயன்பட போகுது.
அப்படி ராமாராவ், சூரியகாந்தம், ராஜேஷ், மோகன் 4 பேருமே சாந்தினி அப்புறம் கோமலிய ரொம்பவும் பாராட்டினாங்க. அதே மாதிரி ஊர்க்காரங்களும் அவங்கள பாராட்டினாங்க. ஆனா ராமாராவுடைய குடும்பத்தை கண்டாலே பிடிக்காத சூர்யாராவ் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்.
இந்த ராமாராவோட குடும்பம் எப்பவும் ஏதாவது ஒன்று பண்ணி ஊர்க்காரங்களை அவங்க பக்கம் இழுத்து வச்சுக்கிறாங்க. இவங்க மருமகளுங்க பண்ண வேலையில என்னோட டேங்கர் வேலை தான் நின்று போச்சு. இப்படியே விட்டா சரி வராது. ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்பதான் இந்த ஊர்க்காரங்கெல்லாம் மறுபடியும் என்ன நம்பியே வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருப்பானுங்க
அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாள் இரவும் எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா கோமலி வீட்டு மொட்டை மாடியில இருக்கிற தண்ணிய கீழே ஊத்திக்கிட்டு இருந்தா சூர்யாராவ்.
என்ன இது, தினமும் வந்து எவ்வளோ தண்ணியை கீழே ஊத்துனாலும் தண்ணி குறைய மாட்டேங்குது.
கடவுள் நல்லவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவான்னு கேள்விப்பட்டிருக்கியா? நீ தினமும் இந்த குளத்துல இருந்து தண்ணியை கீழே ஊத்துறியே, அது அந்த ட்ரம்மில் தான் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரம்மு தண்ணியெல்லாம் தானாவே இந்த குளத்துக்கு வந்துடும். அப்படி இல்லை ராமாராவ், நான் ஏதோ சும்மா. நீ என்ன எண்ணத்துல பண்ணியிருக்கேன்னு தெரியல, ஆனா உன் எண்ணம் சுத்தமா சரியில்லை. நீ இந்த தண்ணியை வீணாக்கணும்னு நினைச்சினா நான் அந்த தண்ணி மறுபடியும் இதே தொட்டிக்கு வரா மாதிரி செய்வேன். உனக்கு தண்ணி எடுத்து கீழே ஊற்றணும்னு தோணுச்சுன்னா தண்ணி எடுத்துட்டு போய் அதோ இருக்கே அந்த செடிங்க, அதுங்களுக்கு ஊத்து, புண்ணியமாவது வந்து சேரும்
அப்படின்னு சொல்லி கோவமா ராமாராவ் அங்கிருந்து போயிட்டாரு.
அப்படின்னா இதுதான் விஷயமா? எப்படியாவது இந்த தொட்டி தண்ணியை காலி பண்ணி ஆகணும்.
அப்படி சூர்யாராவ் அந்த ஊர்க்காரங்களுக்கு பணத்தை கொடுத்து அதிகமா தண்ணிய செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா ஊர்க்காரங்க யாரும் தண்ணிய வீணாக்கவே இல்ல. இப்படி ஒரு மாசமும் போச்சு.
இது வரைக்கும் தேக்கி வச்ச தண்ணி எல்லாம் தீந்து போகுது. மறுபடியும் நமக்கு கஷ்டம் ஆரம்பிக்க போகுது போல. இல்ல ராஜேஷ், ஏதாவது பண்ணி மறுபடியும் அந்த தொட்டியில தண்ணியை தேக்கி வைக்கணும். ஊருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. மறுபடியும் மழை வந்தா தானே தொட்டியில தண்ணி தேங்கும். ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை தானே மழையே வருது.
நம்ம ஊரு பூசாரி எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாரு, நிறைய யாகங்களை பண்ணா ஊர்ல நிறைய தடவை மழை பெய்யும்னு. ஆனா அந்த சூர்யாராவ் தான் அதெல்லாம் பெய்யக்கூடாது அப்படின்னு அவரை ஊரை விட்டு அனுப்பிட்டான். நாமளும் அதை பத்தி பெருசா எடுத்துக்கல. ஆனா நிறைய பேப்பர்ல புக்ல எல்லாம் படிச்சிருக்கேன், ஊர்ல யாகம் நடத்தினா நிச்சயமா மழை பெய்யுமாமா. அப்படின்னா நம்ம ஒரு பண்ணலாம், மாசம் மாசம் நம்ம ஊர்ல யாகம் நடத்தி பார்க்கலாம், மழை பெஞ்சா நல்லது, ஒரு முயற்சி தானே. ஆமா, நம்மளால முடிஞ்ச முயற்சி பண்ணலாம். அப்படியே எல்லார் வீட்டு மாடியிலயும் இதே மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணலாம். நிறைய இடத்துல குளத்தை வெட்டி வைக்கலாம். அப்போ தண்ணி நிறைய தேங்கும்ல. இப்படி ஏதாவது பண்ணிதான் தண்ணி பஞ்சத்தை தீக்க முடியும். சரியா அதே நேரத்துக்கு அங்க சூர்யாராவ் வந்தான்.
என்னது, ஊரை மாத்த போறீங்களா? ஊரை மாத்தி என் வியாபாரத்துக்கு மறுபடியும் நஷ்டம் பண்ண பாக்கறீங்களா? நான் அதுக்கு விட மாட்டேன். யாகத்தை தடுக்கிறவங்க யார் தெரியுமா? அரக்கர்கள் தான். என் பேச்ச கேளு, இந்த யாகத்துல நீயும் கலந்துக்கோ. இதுல உன்னோட வியாபாரமும் நஷ்டமாகாது. ஊர்ல குளம் வெட்டுற வேலைய நீ பாத்துக்கோ. அதுக்கான பணத்தை ஊர்க்காரங்கெல்லாம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கமும் நீ செஞ்ச சேவைக்கு உன்னை பாராட்டும்.
அப்படி ராமாராவ் சொன்னதை கேட்டு சூர்யாராவோட மனசு மாறுச்சு.
இத்தனை நாளா பணத்தாசையில நான் ஏதேதோ தப்பு பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நீங்க என்னை பார்த்து ராட்சசன்னு சொல்லும் போது தான் நான் எவ்வளோ மோசமானவன்னு எனக்கு புரியுது. நீங்க சொன்ன மாதிரியே நம்ம ஊர்ல குளத்தை வெட்டுற வேலையை நானே ஏத்துக்கிட்டு சம்பாதிச்சுக்கிறேன்.
அப்படி சூர்யாராவ் மனசு மாறினதுல அந்த ஊருக்கு நல்லது நடந்துச்சு. எல்லாருமே மாசம் மாசம் யாகங்களை நடத்த ஆரம்பிச்சாங்க. அதனால மாசம் மாசம் அந்த ஊர்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வெட்டுன எல்லா குளத்திலயுமே தண்ணி சேர்ந்து அந்த ஊரே பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. என்ன பெரிய மருமகளே, இப்ப சொல்லு, இந்த ஊரை விட்டுட்டு போறியா?
ஆ, நான் எதுக்காக போனோம்? என் தங்கச்சி எனக்காக தான் இந்த ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணா. தண்ணி கஷ்டமே இல்லாம இந்த வீட்டுல நான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படியே அந்த குளத்துக்கு கீழே இருக்கிற வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகளோட யோசனையால இப்ப அந்த ஊர்ல தண்ணி பஞ்சமே கிடையாது. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.